அம்பேத்கர் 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 அப்படின்ற ஒரு வார்த்தை இப்போ ரீசெண்டாக பேசப்படுது. அதுக்கு பதிலாக கடவுளோட பேரை உச்சரித்தா உங்களுக்கு புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை, இது எந்த மாதிரியான ஒரு சர்ச்சை இனிமே அது கிரியேட் பண்ணும் சார்?
இல்லை, amithshaவும் modiயும் இவர்களுடைய ஆதி அந்தம் அத்தனையுமே அம்பேத்கருக்கு எதிரான நபர். இந்தியாவில் இந்து மதம் என்கின்ற மிக மலிவான இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிற RSS அடிவருடிகள்.
Ambedkar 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 Ambedkar, इतना नाम अगर भगवान का लेते हैं तो 7 जन्मों तक स्वर्ग।
amithsha என்ன சொல்றாருன்னா, தலித் எழுச்சி இந்து மத எழுச்சியை தாண்டி இளைஞர்கிட்ட போயிருச்சு. அப்போ அதை அவரால் ஜீரணிக்க முடியல. அப்போ என்ன சொல்றாரு, அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேசுவது ஒரு அரசியல் ஃபேஷனா போச்சு, அதை பேசாதீங்க, ஆண்டவனே ஆண்டவனே என்று சொன்னால் நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம். சொர்க்கத்துக்கு டிக்கெட் கொடுக்குற வேலை தான் amithshaவும் modiயும் செய்யறாங்க.
சார் சார்
amithsha ஏமாத்துறாரு, modi ஏமாத்துறாரு தெரிந்த பிறகுதான் நீங்க இது தலித் எழுச்சி ஏற்பட்ட பிறகு கார்கேவையும் ragulgandhiயும் amithshaவும் modiயும் தனி அறையில் சந்தித்து மன்னிப்பு கேட்கிறார்கள். இதை பெருசுபடுத்திடாதீங்க, BJP அம்பலப்பட்டு போயிடும், BJP ஒட்டுமொத்த தலித்துக்கள் எதிராக வந்தா BJP அழிக்கப்படும், ஒழிக்கப்படும்.
இது எந்த அளவுக்கு சார் நம்புற மாதிரி இருக்கு?
நீங்க modi amithshaவும் அவர்களுடைய அரசியல் வரலாற்றுல இப்படி இறங்கி வந்து கார்கேவையும் ragulgandhiயிடமும் இறங்கி வந்து தனியா சந்திச்ச வரலாறு இதற்கு முன்பும் இல்லை.
சூப்பர். அம்பேத்கரை பத்தி இப்ப தனியா பேசின விஷயத்த தனியா போய் மன்னிப்பு கேட்டா அப்ப இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கிடுவாங்களா?
இது போன்ற இழிவுபடுத்துகிற எந்த செயலையும் செய்ய முடியாது என்று எச்சரிக்கை தான் தனியான சந்திப்பு. modi amithshaவை சந்திக்கிற சொன்னோடனையும் கார்கேவும் ragulgandhiயும் உடனே ஓடி modi வீட்டுக்கெல்லாம் போல, modi வீட்டை சப்பாத்தி டால் சாப்பிடலாம் போல, நாங்க வர முடியாதியா, எங்க இடத்துக்கு நீ வா, எங்க சொன்னாலும் வர்றேன். உயிரோடு இருப்பவனை பத்தி அவங்க பார்க்கறது இல்லை, செத்து போன பிறகு எங்க போகணும் என்பதுதான். இவர்கள் கட்டிய அயோத்தி ராமர் கோயில காக்கா குருவி கூட போறதில்லை. இந்து மத கான்செப்ட் தோற்று முகம் கிழிந்து நிற்குது. தலித்துக்கள் மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுகிறது. இந்த எழுச்சி RSS Bajrang Dal இயக்கத்திற்கு நீங்க தவிர்க்க முடியாமல் அம்பேத்கருடைய படத்தை BJPயினுடைய சுவரொட்டிகளில் அச்சிடப்பட வேண்டிய தேவை இந்த தலித் எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை யாருக்கு இருக்குன்னா அரசியல் கட்சிகளுக்கு தான் இருக்கு. அரசியல் கட்சிகள் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்தினால் இவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான், அது பண்ண மாட்டான்.
அதனால அதுவும் பண்ண மாட்டாங்க.
அதிமுகவுக்கு கூட்டம் சேர்க்கணும், திமுகவுக்கு கூட்டம் சேர்க்கணும். இந்த லாரியை 500 ரூபாயும் குவார்டர் பாட்டிலும் காக்கா பிரியாணியும் எங்கே மயிலாப்பூர்ல கொண்டு நிறுத்துறாங்க?
பிரியாணி
எங்கே போகுது? ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே வாழ்றானோ அங்கதான் அந்த லாரியை கொண்டு நிறுத்துறான். 500 ரூபா நோட்டும் காக்கா பிரியாணியும் சாராய போத்தலும் போகுது.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன சார்?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியா முழுக்க ஒரே தேர்தல், நாடாளுமன்றத்திற்கு ஒரே இரவில் தேர்தலை அறிவித்து நாடாளுமன்றத்தினுடைய 540 உறுப்பினர்களையும் ஒரே இரவில் ஒரே நாளில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் BJPயினுடைய திட்டம். இதுக்கு பின்னாடி பல மர்மங்கள் ஒளிந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட tamizhatamizhapandiyan சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
amithsha அவர்கள் வந்து அந்த அரசவை அந்த கூட்டத்தில் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அம்பேத்கர் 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 அப்படின்ற ஒரு வார்த்தை இப்போ ரீசெண்டாக பேசப்படுது. அதுக்கு பதிலாக கடவுளோட பேரை உச்சரித்தா உங்களுக்கு புண்ணியமாவது கிடைக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தை இப்போ எந்த அளவுக்கு வந்து அது ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு சர்ச்சை மட்டும் இல்லை சார், மொத்த இந்தியாவே வந்து எப்படி நீங்கள் அம்பேத்கரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட விசிகேவினர் எல்லா இடத்துலையும் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. திமுக congress அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல போராட்டம் அறிவிச்சு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது எந்த மாதிரியான ஒரு சர்ச்சை இனிமே ஒரு கிரியேட் பண்ணும் சார்? இது எப்படி வேற மாதிரி இது திணிக்கப்படுதா அரசியலா? ஏன்னா அம்பேத்கர் அம்பேத்கர்னு இப்ப ரீசெண்டா எல்லாருமே இந்த தலித் அரசியல் பண்றதா இப்ப எல்லாரும் பார்க்கப்படுறது. அதனால amithsha அந்த மாதிரி சொல்லியிருக்கிறத இப்ப வேற மாதிரி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்களா? இது எப்படிதான் சார் உண்மையா பாக்குறது?
இல்லை, amithshaவும் modiயும் இவர்களுடைய ஆதி அந்தம் அத்தனையுமே அம்பேத்கருக்கு எதிரான நபர்கள். அம்பேத்கர் என்பவர் நீங்கள் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, இன்னும் சொல்லப்போனால் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் அத்தனை பேரு அவர்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய இறுதி மூச்சு வரை சிந்தித்தவர். நீங்கள் RSS, amithsha, modi இவர்களுடைய வளர்த்தெடுத்த RSS Bajrang Dal இயக்கம் அம்பேத்கர் கொள்கைக்கு எதிராக சனாதனத்தை தூக்கி பிடித்து இந்தியாவில் இந்து மதம் என்கின்ற மிக மலிவான இந்து மதத்தை தூக்கி பிடிக்கிற RSS அடிவருடிகள். இரண்டும் வடதுருவம் தென் துருவம். இந்த வடதுருவம் RSS என்பது RSS Bajrang Dal போன்ற இயக்கங்களை நீங்கள் அடிப்படையாகவே எதிர்க்கக்கூடியவர்கள் தான் அம்பேத்கரிஸ்டுகள். ஆனால் அம்பேத்கரிஸ்டுகளை நீங்கள் அரசியலிலும் சரி, சமூக வேலை வாய்ப்புகளிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, சமூக அந்தஸ்திலும் சரி அவர்களை அடிமையாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் RSS. அதனுடைய அரசியல் கட்சி தான் 1980 உருவாக்கப்பட்டதான் BJP. அப்போ இரண்டு முரணான இயக்கம். இந்த இரண்டு முரணான இயக்கத்தில் இன்றைக்கு 1980 அரசியல் இயக்கமாக மாறிய BJP 2014 ஆட்சியை பிடிக்குது. ஆட்சியை பிடித்த பிறகு தலித்துக்கள் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுகிறது. இந்த எழுச்சி RSS Bajrang Dal இயக்கத்திற்கு நீங்கள் தவிர்க்க முடியாமல் அம்பேத்கருடைய படத்தை BJPயினுடைய சுவரொட்டிகளில் அச்சிடப்பட வேண்டிய தேவை இந்த தலித் எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு.
சார், இதுக்கு முன்னாடி thiruma அவர்களும் சரி, இல்ல கருணாநிதி அவர்களுமே வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ம் ம்
ஏன்னா இங்க வந்து தலித் அரசியல் பண்றாங்க, அம்பேத்கரை வச்சு அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்கல்ல சார் இந்த விஷயத்த. thirumavalavan அவர்களும் சொல்லியிருக்காரு, கருணாநிதி அவர்களும் சொல்லியிருக்காங்க சார்.
thirumavalavan உம் கருணாநிதியுமா
அதுக்கு வந்து ப்ரூஃப் இப்ப சமூக வலைதளத்துல வந்து
அப்போ அம்பேத்கரை வச்சு ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னாங்களா?
அரசியல் பண்றாங்கன்ற சொல்லியிருக்காங்க சார்.
நம்ம அரசியல் பண்ணுவதுதானமா அடிப்படை வேலையே. அவர்களை அரசியல் மயப்படுத்துவதுதான் அம்பேத்கருடைய கனவு. இது தவறுன்னு thirumavalavan கருணாநிதியும் சொல்லி இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்க இந்த மக்களிடம் அரசியல் மயப்படுத்தினால் இந்த மக்கள் விழிப்படை கற்பி, அவர்களுக்கு அரசியலை கற்பி என்பதுதான் அம்பேத்கருடைய கொள்கை. அப்ப கருணாநிதியும் thiruma அம்பேத்கரை சொல்லாமல் அதிகாரத்துக்கு வரவே முடியாது.
ம்.
அப்ப எப்படி அவங்க சொல்லியிருப்பாங்க?
இப்ப இத்தனை வருஷமா இங்க வந்து அந்த அரசியலமைப்பு சட்டம் கிரியேட் பண்ணது இந்த அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அப்படின்னு சொல்றது எல்லாருக்குமே தெரியும். எத்தனை பேருக்கு இங்க அரசியல் வந்து ஒரு பேசிக் அரசியல் அவங்களுக்கு என்னன்றது தெரியும்? புரிதல் என்ன இருக்கு? இந்த மக்களுக்கு என்ன புரிதல் இருக்கு? பேசிக்கா இதுதான் என்னோட உரிமை, இதுதான் இந்த அரசியல், இந்த சாசனம், இதுல இதுதான் எழுதப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு பேசிக் புரிதலாவது அவங்களுக்கு இருக்கா சார்?
இல்லை. ஏன்னா நான் தான் அடிக்கடி சொல்லுவேன்,
அம்பேத்கர்னு மட்டும் பேசினா போதுமா?
இல்லைம்மா, அதாவது அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை யாருக்கு இருக்குன்னா அரசியல் கட்சிகளுக்கு தான் இருக்குது. அரசியல் கட்சிகள் அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்தினால் இவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான், அது பண்ண மாட்டான்.
அதனால அதுவும் பண்ண மாட்டாங்க.
நீங்கள் அதிமுகவுக்கு கூட்டம் சேர்க்கணும், திமுகவுக்கு கூட்டம் சேர்க்கணும். இந்த லாரியை 500 ரூபாயும் குவார்டர் பாட்டிலும் காக்கா பிரியாணியும் எங்கே மயிலாப்பூரில் கொண்டு நிறுத்துறாங்க?
பிரியாணி.
மயிலாப்பூர் கொண்டு அந்த லாரி போகுது, இல்லை மாம்பழத்துக்கு போகுதா? எங்கே போகுது? ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே வாழ்கிறானோ அங்கே தான் அந்த லாரியை கொண்டு நிறுத்துறான். 500 ரூபா நோட்டும் காக்கா பிரியாணியும் சாராய போத்தலும் போகுது. அப்போது இந்த மக்களிடம் அம்பேத்கர் போய் சேர்ந்திருந்தா அந்த லாரி கொளுத்தப்படும். அந்த லாரியை கொண்டு போனவன் மரத்தில் கட்டி தொங்க விடப்படுவான். என்னை ஏமாற்றுவதற்கு என்னையே பயன்படுத்துறியா? அவனுக்கு அரசியல் தெரியல.
ம்.
அரசியல் தெரியாமல் இவர்களை வைத்திருக்க வேண்டியதுதான் இந்த திராவிட இயக்கங்களுடைய அரசியல். இதை நீங்கள் 80களில் ஈழ போராளிகள் இந்திய அரசியலுக்கு வந்த பிறகுதான் அவன் சொல்கிறான், தலித்துக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி புரட்சி ஏற்படும்னு சொன்னான். அதுதான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி. ஏன் நீங்கள் தலித்து அரசியலை, அம்பேத்கர் அரசியலை பேசாமல் எவ்வளோ நீ கட்சி நடத்த முடியாது. எல்லோருக்குமான தலைவர்னு நீங்கள் vijayயும் அர்ஜுன் ரெட்டியும் ஏன் இவரை சொல்லியிருக்கலாமே, மோகன் பகவத்தை சொல்லியிருக்கலாமே. அவரும் எல்லாத்துக்குமான இந்து மத தலைவர் தானே. ஏன் மோகன் பகவத்தை சொல்லாமல், modiயை சொல்லாமல், amithshaவை சொல்லாமல் ஏன் அம்பேத்கர் சொல்கிறாங்க? அம்பேத்கர் தான் அத்தனை பேருக்குமான தலைவர். இதுதான் உண்மை.
சார்
அப்போ இதை amithsha என்ன சொல்றாருன்னா, தலித் எழுச்சி இந்து மத எழுச்சியை தாண்டி இளைஞர்கிட்ட போயிருச்சு. அப்போ அதை அவரால் ஜீரணிக்க முடியல. அப்போ என்ன சொல்றாரு? அம்பேத்கர் அம்பேத்கர் என்று பேசுவது ஒரு அரசியல் ஃபேஷனாக போச்சு. அதை பேசாதீங்க, ஆண்டவனே ஆண்டவனே என்று சொன்னால் நீங்கள் சொர்க்கத்துக்கு போகலாம். சொர்க்கத்துக்கு டிக்கெட் கொடுக்குற வேலை தான் amithshaவும் modiயும் செய்கிறாங்க. உயிரோடு இருப்பவனை பற்றி அவங்க பார்க்கறது இல்லை. செத்து போன பிறகு எங்கே போகணும் என்பதுதான். இவர்கள் கட்டிய அயோத்தி ராமர் கோயில காக்கா குருவி கூட போகிறது இல்லைங்க. காக்கா குருவி கூட போகிறது இல்லைங்க. ஏன்? இந்து மத கான்செப்ட் தோற்று முகம் கிழிந்து நிற்கிது. இந்து மதம் என்கின்ற அடையாளம் முகம் கிழிந்து நிற்கிது. ஏன்? தலித் அரசியல் தான் தங்களை காப்பாற்றணும்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய 50 கோடி மக்கள் நினைக்கிறான். அவன் இந்து தானே, ஏன் அயோத்தி கோயிலுக்கு போல? ஜனாதிபதி திரௌபதி முர்மு தாழ்த்தப்பட்ட பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பெண் ஜனாதிபதி ஆக்கப்பட்டிருக்கிறாரே தவிர அவரை ராமர் கோயிலுக்குள் அனுமதிக்கவில்லை. இதுதான் இந்து மத அரசியல். இதை எதிர்ப்பவர் தான் அம்பேத்கர். அப்போ அம்பேத்கரை BJP ஏன் உள்வாங்குது? தலித்து வாக்கு வங்கி வேணும், தலித்து ஓட்டு வேணும்.
சார், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த மசோதால ஆரம்பிச்ச இந்த ஒரு சர்ச்சை தான் இந்த ரெண்டு அவைகளுமே வந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில ஃபேஸ் பண்ணுது.
ம் ம் ம்
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலோட கான்செப்ட் என்ன அப்படின்றது மக்களுக்கு புரியலையா?
ம்
அதை வந்து இல்ல வந்து அந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கே பாதி பேருக்கு அது என்னன்றது புரியலையா? ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்தி ஏன் பலவிதமான ஒரு விமர்சனங்கள் இங்க எழப்படுது? ஏன் அந்த மசோதா வந்து 2014ல இருந்து இப்ப வரைக்கும் அது கிரியேட் ஆகி இப்பதானே அந்த மசோதா சைன் ஆயிருக்கு? என்ன காரணம்? எதனால அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க இப்ப இருக்கிற அரசியல் தலைவர்கள்? ஆனா மம்தா பானர்ஜி அவங்க ஒத்துக்கிட்டாங்களே, ஏன் ஆனா இங்க இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் ஒத்துக்கிறதுக்கு அதை யோசிக்கிறாங்க? அது என்ன சார் காரணம்? அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன?
இதெல்லாம் BJP RSS agenda. RSS BJP எதை செய்தாலும் அது தப்பாக இருக்கும். இதுதான் பெரியார் சொல்கிறார். இங்கே பெரியார், அங்கே அம்பேத்கர். அம்பேத்கர் சொல்லுகிற சட்டம் என்னன்னா, தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூக அங்கீகாரம் கிடைக்கல இந்து மதத்தால். அப்போ இந்து மதத்திலிருந்து அவர்கள் கிறிஸ்துவனாக மாறுகிறார்கள், முஸ்லீமாக மாறுகிறார்கள். அப்படி மாறுகிற பொழுது எஸ்சி ஒரே நாளில் பிசி ஆயிடுறாரு, ஏன் எஸ்டி ஒரே நாளில் பிசி ஆயிடுறாரு. இதை இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் இதை அங்கீகரிக்கிறது. அதைத்தான் அம்பேத்கர் என்ன சொல்றாரு, இந்த சட்டம் என்னைக்கு எஸ்சிஏ பிசியாக எஸ்டிஏ பிசியாக இந்த நாடு அங்கீகரித்ததோ அன்னைக்கு தான் இந்த நாட்டினுடைய கருப்பு நாடுங்கிறார். அவன் அடிமையாக கிடக்கான். அடிமை மதம் மாறுவது எதற்காக? அடிமை விலங்கை உடைப்பதற்காக. அவனை போய் பிசியில் போட்டிங்கன்னா இதை 3% அதிகார வர்க்கம் தான் இதை செய்கிறான். இதை எதிர்த்து தான் அம்பேத்கர் நீங்கள் இந்து மதத்திலிருந்து 10 லட்சம் பேரை கூட்டிகிட்டு புத்த மதத்துக்கு போகிறார். புத்த மதத்துக்கு போ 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 தன்னை இணைத்து கொண்டு 56வது நாளில் மர்மமாக மரணமடைகிறார். இது காந்தியை நீங்கள் கொன்ற அதே கும்பல் தான் அம்பேத்கரையும் கொலை செய்கிறது. அம்பேத்கருடைய மர்ம மரணம், சவிதா அம்பேத்கருடைய மனைவி போய் நாடாளுமன்றத்தில் சொல்கிறாங்க, என்னுடைய கணவனை கொலை பண்ணிட்டானுங்கன்னு. இப்போ அதே கும்பல் தான் அம்பேத்கரை இழிவுபடுத்துகிறது, அம்பேத்கரை சிறுமைப்படுத்துகிறது. ஆனால் மக்கள் அம்பேத்கரை நோக்கி தேட ஆரம்பித்த பிறகு, நாட ஆரம்பித்த பிறகுதான் இவர்களுக்கு அம்பேத்கர் பற்றிய ஜுரமே வருகிறது, காய்ச்சலே வருது.
அம்பேத்கர் அவர்கள் இருக்கும்போதே காந்தி அவர்களுக்கும் நேரு அவர்களுக்கும் அம்பேத்கர் அவர்களுக்குமே நிறைய முரண்பாடுகள் இருந்ததா பேசப்படுதே சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அப்போ
நீங்கள் இந்திய அரசியல் சாசன சட்டம் நீங்கள் அம்பேத்கரிடம் தான் முழு பொறுப்பு வருது.
ம்
அப்படி முழு பொறுப்பு வருகிற பொழுது அம்பேத்கர் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்காக சிந்திக்கிறார்.
ம்
இதை காந்தி நேரு 2 பேரும் தடுக்கிறார்கள்.
ம்
ஏன் தடுக்கிறாங்கன்னா, இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முழுமையாக விடுதலை அடைந்து விடக்கூடாது என்பதுதான் காந்தி நேருவுடைய திட்டம். அம்பேத்கர் நீங்கள் சட்ட அமைச்சராக தூக்கி போட்டு வந்துடுறாரு, விலகிறாரு.
ம் அது அப்பயே நடந்த ஒரு அது அப்பவே நடந்த ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் இல்ல சார்?
ஏன் விலகிறாருன்னா, நான் இந்த மக்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் இந்த மக்களை ஏமாத்தணுங்கிறீங்க. நான் எழுதி கொடுத்த மண்ணெண்ணெய் விளக்கில், காடா வழக்கில் இரவிரவாக முழிச்சு எழுதி கொடுத்த சட்டத்தை இந்திய அரசியல் சாசன நிர்ணய சபையில் சேர்த்து கொள்ள மறுக்கிறீங்க. எனக்கு எதுக்கு சட்ட அமைச்சர்?
கத்திரிக்காய் கொடுக்குறக்கா தூக்கி வீசிட்டு வர்றாரு. அப்போ காந்தியும் நேருவுமே அம்பேத்கரை ஏமாற்றுகிறார். இப்போ amithsha modi ஏமாற்றுவது அம்பேத்கருடைய நிழலை கூட ஏமாற்ற முடியாது. ஏன்? அம்பேத்கரை ஒரு கோடி அம்பேத்கர் உருவாகி விட்டார்கள், பல கோடி அம்பேத்கர் உருவாகி விட்டார்கள்.
இந்த சோசியல் மீடியா இருக்கிறதுனால இப்ப நிறைய பேருக்கு இந்த புரிதல் ஈஸியா போயிடுச்சுன்னு நீங்க நம்புறீங்களா சார்? அதனாலதான் இந்த விஷயங்கள் இவ்வளவு பெருசா பார்க்கப்படுது.
உண்மை
ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அது பெருசா பார்க்கப்படுறதுக்கான காரணம் இந்த சமூக வலைதளமா சார்?
இல்லை. ஊடகங்களும் நீங்கள் அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் கூட RSS கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இப்போ சமூக வலைதளங்கள் வந்த பிறகுதான் நீங்கள் அம்பேத்கரை தேட ஆரம்பித்தான். பார்த்தவன், படித்தவன், புரிஞ்சவன் அம்பேத்கரை மீண்டும் மீண்டும் தேட ஆரம்பிக்கிறான்.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன சார்?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியா முழுக்க ஒரே தேர்தல், நாடாளுமன்றத்திற்கு ஒரே இரவில் தேர்தலை அறிவித்து நாடாளுமன்றத்தினுடைய 540 உறுப்பினர்களையும் ஒரே இரவில் ஒரே நாளில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் BJPயினுடைய திட்டம். இதுக்கு பின்னாடி பல மர்மங்கள் ஒளிந்திருக்கு. ஏன்னா இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே 5 கட்டங்கள் அப்படி வைக்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்? இவர்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் யூபியிலையும் எம்பிலையும் 75 தேர்தல் ஆணையாளர்களாக இருந்த கலெக்டர்கள் amithshaவால் மிரட்டப்பட்டார்கள்.
சார் அப்படி பார்த்தா இப்ப இவங்க அந்த மசோதாவை இங்க கொண்டு வந்திருக்கவே கூடாது இல்ல? ஏன்னா அவங்களுக்கு தானே அது ஒரு பின்னடைவு, BJPக்கு தானே அது பின்னடைவு.
BJPக்கு பின்னடைவு இல்லை.
2029 இதுல இது நடக்குமா?
இல்லைம்மா, இல்லை BJP எதை செஞ்சாலும் தப்பாக இருக்கும், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கும். அதுதான் BJPயினுடைய முகம். இந்த ஒரே நாடு ஒரே சட்டம், BJPயை தவிர யாரும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, ஆட்சிக்கு வரணும் என்பதற்காகத்தான் இந்த கொள்ளைப்புற வழியாக தேர்தலை நடத்துவதற்காக BJP திட்டமிடுகிறது. இது எதை நோக்கி போகுனா சர்வாதிகாரத்தை நோக்கி போகும். ஒரே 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 கட்சி, நீங்கள் இந்தியா முழுக்க ஆளு கட்சி இருக்கு.
இதனால பண விரயம் சார், இது பண விரயம் வந்து ஜாஸ்தி, தேர்தல்கள்னால நிறைய பண விரயம் வந்து ஆகுது. ஸோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னால இந்த பண விரயங்கள் வந்து கம்மியாகும் அப்படின்ற மாதிரியான ஒரு பக்கம் பார்க்கப்படுது இல்ல சார்?
அம்மா, இப்போ இந்த தேர்தல் நடத்துவதற்கு இன்னும் பல ஆயிரக்கணக்கான இயந்திரங்கள் வாங்க வேண்டியிருக்கு. 5300 கோடி ரூபாய் இதுக்கு ஒதுக்கணும். எவ்வளவு? 5300 கோடி. இந்த இயந்திரங்களை எங்கோ ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு இந்த இயந்திரத்தை இயக்க முடியும்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்க ஜனநாயகமே இந்த இயந்திரத்தை நம்பவில்லை. எதை நம்புது? பேப்பரை நம்புது. பேலட் பேப்பர் தான்.
வாக்குச்சீட்டு.
அப்போ BJP ஏன் அவசர அவசரமாக இந்த இயந்திரத்தை நம்பி தேர்தல் நடத்துகிறான்னா, இயந்திரம் இருந்தால் நாம்
இன்னும் 5 வருஷம் இருக்கே சார் இவங்க வர்றதுக்கு.
5 வருஷம் இருக்கிட்ட 50 BJP போய் 50 வருஷம் திட்டம் தான். BJP பொறுத்த வரைக்கும் 50 வருடங்களுக்கு என்ன நடக்குங்கிறத 5 வருடங்களுக்கு முன்பாகவே திட்டமிடுபவர்கள் தான் BJP. ஆக இது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்கான முன்னேற்பாடு தான் இந்த ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஒரே நாடு ஒரே தேர்தல். இது BJPயினுடைய சதிவலை பின்னப்படுகிறது.
இப்போ ஸ்டாலின் அவர்களாகட்டும் சரி, இல்லை வந்து இந்த vck இருக்கிற thirumavalavan அவர்களாகட்டும் சரி, இப்போ நிறைய பேர் வந்து இதுக்கு தொடர்ந்து இந்த அம்பேத்கர் விஷயத்துக்கே வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லை சார்? இது எந்த மாதிரியான ஒரு குரல் கொடுத்துட்டே இருக்காங்க, களமாடிட்டே இருக்காங்க. ஆனா இதுக்கான ஒரு முடிவு தீர்வுன்றது எதுவுமே எட்டப்படாது இல்லை சார்?
இல்லைம்மா, அவர்கள் தான்மா அது உரிமையாளர்கள். அவர்கள் தானே அம்பேத்கர் உடைய கொள்கையை உறக்க சொல்பவர்கள். அப்போ அவர்களுக்கு தானே அந்த வழி இருக்கும்.
சார் சார்
amithsha ஏமாத்துறாரு, modi ஏமாத்துறாரு தெரிந்த பிறகுதான் நீங்கள் இது தலித் எழுச்சி ஏற்பட்ட பிறகு கார்கேவையும் ragulgandhiயும் amithshaவும் modiயும் தனி அறையில் சந்தித்து மன்னிப்பு கேட்கிறார்கள். இதை பெருசுபடுத்திடாதீங்க, BJP அம்பலப்பட்டு போயிடும், BJP ஒட்டுமொத்த தலித்துக்கள் எதிராக வந்தால் BJP அழிக்கப்படும், ஒழிக்கப்படும்.
ragulgandhi அவர்கள் வந்து அம்பேத்கரோட புக்கு, ஒரு சின்ன புக் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப அம்பேத்கரை பத்தியும் இல்ல தலித் அரசியல் பத்தியும் இங்க பேசப்படுதா பார்க்கப்படுதே. அதுவும் ரொம்ப அது உண்மையா சார்?
இங்கே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை அம்பேத்கரை யாரும் ஒழிக்கவோ மறைக்கவோ முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த அம்பேத்கர் அரசியல் என்பது நீங்கள் ஒவ்வொரு மனிதனும் தவிர்க்கப்பட முடியாமல் உள்வாங்கக்கூடிய ஒரு தத்துவம். இது யாரும் நீங்கள் பெரியாரையும் அம்பேத்கரையும் ரெண்டு பேரையும் அரசியல் வந்தால் அம்பேத்கரை படிக்கணும், பெரியாரை படிக்கணும். இது ரெண்டுமே அடிப்படை வாதம்.
ம்.
அதனால் இதை படிக்க ஆரம்பித்த பிறகுதான் amithsha modiயும் பதறுகிறார்கள். ஏன்? இந்து மதத்தில் ஒன்றுமே இல்லை, இந்து மதம் என்பது குப்பை, புராணங்கள் என்பது கூழாங்கல். இதை சொல்றது யார்? அம்பேத்கர். அப்போது இதை இப்போ தான் விஞ்ஞானம் வளர்ந்த பிறகுதான் இளைஞர்கள் இதை தேட துவங்குற பொழுதுதான் RSS அடித்தளமே ஆடுது. RSS அடித்தளமே ஆடுது. அதுதான் இப்போ அம்பேத்கருடைய எழுச்சி.
சார், amithshaவும் modiயும் அவங்களும் போய் ragulgandhi அவர்களையும் கார்கே அவர்களையும் போய் சந்திச்சதா அப்படின்னு சொல்றீங்க. இது எந்த அளவுக்கு சார் நம்புற மாதிரி இருக்கு? ஏன்னா மக்களவை எதிர்கட்சி தலைவரா இன்னைக்கு ஒரு பெரிய பிம்பமா வந்து நிக்கிறாரு ragulgandhi. ஓகேவா? கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடக்கிறது, இங்கேருந்து அங்க நடக்கிறது மட்டும் இல்லாம ஒரு பெரிய எதிர்கட்சி தலைவரா இப்ப இன்னைக்கு வந்து அவர் நிற்கும் போது எந்த ஒரு சின்ன சான்ஸுமே அவர் விட மாட்டார்ல சார். அதானி விஷயமா இருக்குமே, அது இவ்வளவு பெரிய ஒரு பூகாம்பரமா, ஐ மீன் அது வந்து இது பண்ணும்போது எப்படி சார் இந்த மாதிரி தன்கிட்ட வந்து பிரைவேட்டா மன்னிப்பு கேட்ட ஒரு விஷயத்தை இன்னும் அவங்க வந்து அதை சைலண்டா வச்சிருப்பாங்க?
சில அரசியல் நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை வெளிப்படையாக பேசுவாங்க, சில விஷயங்களை அவர்களை தவறை உணர்ந்து கொண்டால் சில விஷயங்கள் மன்னிக்கப்படும். மன்னிப்பு என்பது மனிதனுக்கு உண்டான இயல்பு தான்.
இப்போ சார் இப்போ உங்க பாயிண்ட்டுக்கே வந்துடலாம்.
நீங்கள் modi இல்லைம்மா, இருமா இருமா இல்லைம்மா இரு வார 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 நீங்கள் modi amithshaவும் அவர்களுடைய அரசியல் வரலாற்றில் இப்படி இறங்கி வந்து
மன்னிப்பு கேட்ட விஷயம் நிறையன்னு சொல்வீங்க.
கார்கேவையும் ragulgandhiயிடமும் இறங்கி வந்து தனியாக சந்தித்த வரலாறு இதற்கு முன்பும் இல்லை, இன்னைக்கு மேலும் இல்லை.
சூப்பர். அப்ப இப்ப அம்பேத்கரை பத்தி இப்ப தனியா பேசின விஷயத்த தனியா போய் மன்னிப்பு கேட்டா அப்ப இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கிடுவாங்களா? அப்ப அவங்களை நம்பி இருக்கிற இந்த மக்கள் அத்தனை பேருக்கும் அவங்க என்ன சார் பதில் சொல்லுவாங்க? என்கிட்ட தனியா மன்னிப்பு கேட்டாங்க, அதனால மன்னிச்சு விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தா அப்ப இத்தனை கட்சிகள் இங்க போராட்டம் பண்றது, இந்த குரல் கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க சார்?
அருமையான கேள்வி. இனிமே என்னன்னா, அம்பேத்கரை பற்றி amithshaவோ modiயோ நீங்கள் இது போன்ற இழிவுபடுத்துகிற எந்த செயலையும் செய்ய முடியாது என்று எச்சரிக்கை தான் தனியான சந்திப்பு. அது கடுமையான எச்சரிக்கை தான். நீங்கள் modi amithshaவை சந்திக்கிற சொன்னோடனையும் கார்கேவும் ragulgandhiயும் உடனே ஓடி modi வீட்டுக்கெல்லாம் போகல, modi வீட்டில் சப்பாத்தி டாலு சாப்பிடலாம் போல. நாங்கள் வர முடியாதியா, எங்கள் இடத்துக்கு நீ வா, எங்கே சொன்னாலும் வர்றேன்.
யார்? amithsha modi அவங்க ரெண்டு பேரும்,
amithsha modiயும் கார்கே ஒரு தலித் தலைவர், அவர் தனியாக போகல, யாரை கூட்டிகிட்டு போயிருக்காரு?
ragulgandhi அவரா?
ragulgandhiயை. amithsha modi ரெண்டு பேருமே நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 40 கோடி தலித் மக்களிடம் மன்னிப்பு கேட்டதாகத்தான் அர்த்தம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.